தமிழர்களின் தாய்மொழியாகிய தமிழ்மொழியே உலகின் முதன்மொழி என்று பல வரலாற்றுச் சான்றுகள் கூறுகின்றது. உலகத்திற்கே நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்த மொழி தமிழ்மொழி. உலக மொழிகளில் எல்லாம் தமிழ் மொழியின் கலப்பு இருப்பதாக வரலாற்று தமிழ் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கின்றனர். உலகிலேயே ஒரு மொழிக்கு சங்கம் வைத்து வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்கும் தமிழருக்கு மட்டுமே உண்டு. தமிழின் பழமைக்கும் பெருமைக்கும் இதுவே ஓர் நற்சான்று. மதுரை மாநகரில் தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று தமிழுக்கு சங்கம் வைத்து அக்கால புலவர்கள் தமிழை வளர்த்தனர். சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழில் இலக்கணம், இலக்கியம், சமூக வாழ்வியல் முறைகள் பற்றிய பல செய்திகள் அகத்திய மாமுனிவரின் மாணாக்கரான தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியம் நூலில் காணப்படுகிறது. அகழ்வாராய்ச்சிகள், ஆவணங்கள், கல்வெட்டுக்கள், புராதன சின்னங்கள், இலக்கியங்களை ஆய்வுக்கு உட்படுத்தி பார்க்கும்போதுதான் தமிழ் மொழியே உலகின் தொன்மையான மொழி என்று அறியப்படுகிறது. தமிழர்கள் தன்மானமுள்ளவர்கள். தமிழர்கள் இனமானமுள்ளவர்கள். தமிழ் மொழி மீது அன்பும் பற்றும் பக்தியும் கொண்டவர்கள். தமிழை தாயாக அன்னையாக போற்றி வணங்கக்கூடியவர்கள். தமிழை தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள். தமிழை உயிராக நினைக்கக்கூடியவர்கள். தமிழ்நாட்டில் பிறந்த நாமெல்லாம் புண்ணியம் செய்தவர்கள். தமிழுக்கு ஓர் ஆபத்து என்றால் தன் இன்னுயிரை கொடுக்கவும் தயங்காதவர்கள். உலகில் தமிழ் மொழியைப் போன்று ஏதாவது ஒரு மொழி இருக்கிறதா என்றால் நிச்சயம் இல்லை. உலக மக்கள் என்றாவது ஒரு நாள் தமிழையும் தமிழ் மக்களையும் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் காலம் நிச்சயம் வரும். இறைவனின் மீது அன்பும் பக்தியும் நம்பிக்கையும் உள்ளவரை, இந்த பூமியில் புல் பூண்டுகள், சந்திரன் சூரியன் உள்ளவரை தமிழ் மொழியையும் தமிழ் மக்களையும் யாராலும் அழிக்கவே முடியாது. ஒரு மொழியை அழிக்க நினைப்பவர்கள் தன் மொழியின் உன்னதம் பெருமை அறியாதவர்களாகத்தான் இருப்பார்கள். இறைவன் இந்த உலகில் வாழும் மனிதர்கள் அனைவரையும் ஏற்றத்தாழ்வுகள் இன்றித்தான் படைத்தான்.
இறைவனின் உண்மைத்தன்மையை மறைத்து பாவ புண்ணியம் என்ற கதையை கட்டி மக்களின் மூளையை மழுங்கச் செய்து வயிற்று பிழைப்புக்காக தன்னையும் தன் மக்களையும் தன் இனத்தையும் வளர்த்து கொள்ள நய வஞ்சக சூழ்ச்சிகளும் சதிகளும் பல செய்து வர்ணாசிரமங்களை ஏற்படுத்தி நம்மையும் நம் முன்னோர்களையும் முட்டாளாக்கி அடிமைப்படுத்தி இதிகாச புராணங்களில் இடைச்செருகல்கள் பல செய்து ஆதியிலே கல்லை கடவுளாக்கி நம்மையெல்லாம் முட்டாளாக்கி இறைவனின் தாத்பரியத்தை நாம் அறியா வண்ணம் மூடி மறைத்து நமது ஒற்றுமையை சீர்குலைத்து நம்மிடையே பிளவுகளை ஏற்படுத்தி மூளையை மூலதனமாக கொண்டு கடின உழைப்பு ஏதும் இல்லாமல் நெற்றி வியர்வை மண்ணில் சிந்தாமல் இன்று வரை உயர் பதவிகளை வகித்து கொண்டு நம் சமூகத்தினரை வம்புக்கு இழுத்து கொண்டு வயிற்று பிழைப்பு நடத்தும் குள்ளநரி கூட்டங்களுக்கு சமாதி கட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கூட்டத்தில் சில நல்லவர்களும் நேர்மையானவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். வந்தாரை வாழ வைத்து அழகு பார்க்கும் புண்ணிய பூமி இந்த தமிழ் மண் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. தவறு செய்தவர்கள் திருந்தி வாழ வழியுண்டு. செய்த தவற்றை நியாயப்படுத்தி பேசுபவர்களுக்கு இனியும் தமிழ் மண்ணில் இடம் கொடுக்கலாமா? மூட நம்பிக்கைகளை எரித்து அழிக்க வேண்டும். பகுத்தறிவு சிந்தனையோடு வாழ வேண்டும். கல்லை கடவுளாக்கி காசு பார்த்த கனவான்களே, இனியும் எங்களை ஏமாற்ற முடியாது. நட்ட கல்லை தெய்வமென்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணமுணன்று சொல்லு மந்திரமேனடா. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உன்னுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ என்ற சிவவாக்கியாரின் பாடல் நினைவிற்கு வருகிறது. அன்பே சிவம் என்பதை உலகறியட்டும். அவரவர் வேத மதங்களின் தாத்பரியங்களை புரிந்து உணர்ந்து வாழட்டும். எல்லா மதங்களும் மக்களை நல்வழிப்படுத்தத்தான் வந்தது. மக்களை பிளவுபடுத்தி பார்க்கும் தீய சக்திகளை அழிக்க வேண்டும். மக்களின் மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்தாக வேண்டும். அதற்கு மக்கள் அவரவர் மதங்களின் ஆணிவேரை கண்டு அறிந்து வாழ வேண்டும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். இயேசு பெருமான் திருவாக்கு.
இறைவனை தேடி கண்டுபிடிக்க முனையுங்கள். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதை மறவாதீர். தமிழன் என்று சொல்லுங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள். தமிழின் பெருமையை, உன்னதத்தை, தமிழ் தரும் மகிழ்ச்சியை பேச பேச இப்பிறவி போதாது. இது தமிழ் அறியா மூடர்களுக்கு புரியாது. உலக மக்கள் தமிழை நாடி தேடி ஓடி வரும் காலம் வரும். உலகின் தொன்மையான செம்மொழியாம் நம் தமிழ் மொழியை அடுத்து பிறந்த மற்ற ஏனைய மொழிகளான கிரேக்கம், பாலி மொழி, எகிப்திய மொழி, இன்னும் பிற மொழிகளெல்லாம் இன்று பெயரளவில் மட்டுமே இருக்கிறது. ஆனால் தாய்மொழியாம் நம் தமிழ்மொழி மற்ற மொழிகளைக் காட்டிலும் இன்று வரை வாழ்ந்து வளர்ந்து செழித்து வானுயர தலை நிமிர்ந்து நிற்கிறது. தமிழ் மொழியை யாராலும் எவராலும் எந்த காலத்திலும் அழிக்கவே முடியாது. அதற்கு அழிவே கிடையாது. ஏனென்றால் அது இறைவன் படைத்த மொழி. அது சாகா வரம் பெற்றது. அன்பு உள்ளங்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.